Hi hello friends, welcome back to Vanaja Arumugam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைதா மாவில் சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா மூணே பொருளை வச்சு நம்ம எப்படி வந்து நம்ம செய்யலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவில் வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைதா மாவு வந்து அரை கிலோ வந்து எடுத்திருக்கோம். நான் இதை வந்து ரெண்டு பாதியாக பிரிச்சுக்க போகிறேன். இதில் ஒரு பகுதிக்கு வந்து நான் ஃபுட் கலர் சேர்த்துட்டு இன்னொரு பகுதி வந்து ஃபுட் கலர் சேர்க்காம ஒயிட்டாகவே நம்ம பண்ண போகிறோம். இது இந்த ஃபுட் கலருன்றது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான். எனக்கு அது வேண்டாம், எனக்கு ஒயிட்டாக இருந்தால் போதும் அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி ப்ளெயினாகவே நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபுட் கலர் போட்டுட்டு கொஞ்சம் சால்ட்டு டேஸ்ட்டுக்கு போட்டு நம்ம தண்ணி ஊற்றி யூஸ்வலாக நம்ம எப்போவுமே சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோமோ அதே மாதிரி நம்ம சப்பாத்திக்கு பிசைஞ்சிற மாதிரி பிசைஞ்சு நம்ம வச்சிட வேண்டியதுதான். இப்போ நம்ம ஃபுட் கலர் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கணும். ரொம்பவும் டைட்டாக இல்லாமல் ரொம்பவும் லூஸாக இல்லாமல் மீடியமாக இருக்கணும். இப்போ இது வெள்ளை கலரில் இருக்குது. இதில் வந்து ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கலை. இதையுமே நம்ம பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நம்ம உருட்டிக்கலாம். நம்ம இப்போ உருட்டி வச்சுருக்க மாவை வந்து நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். அது முன்னாடி நம்ம வந்து கீழே மாவு எதுவுமே போடாமல் தான் நம்ம தேய்க்கணும். அப்போ தான் வந்து பொரிக்கும் போது இது வந்து கருகாமல் இருக்கும். நம்ம மாவு போட்டு தேய்ச்சி பொரிச்சோம்னா கொஞ்சம் கருகி போயிடும். இப்போ நம்ம தேய்ச்சிட்ருக்கோம், நல்ல முடிஞ்ச அளவுக்கு மெல்லிசாக தேய்ங்க. அப்புறம் அந்த கார்னரில் எக்ஸஸாக இருக்கிற பீசஸ்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஸ்கொயர் ஷேப்பில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இது இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணுறதுக்காண்டி நம்ம வந்து லைன் போட்டுக்கிறோம், ஸ்ட்ரைட் லைனாக. இதே மாதிரி அந்த பக்கட்டும் நீங்கள் இதே ஸ்ட்ரைட் லைன் ஒன் இன்ச் அளவுக்கு நீங்கள் லைன் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக ஒரே ஷேப்பில் வந்துடும். இந்த பீசஸை வந்து நீங்கள் அப்படியே எடுத்து நீங்கள் நியூஸ் பேப்பரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் நமக்கு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து நீங்கள் பேப்பரில் போட்டு வச்சுருங்க. தனித்தனியாக எடுத்து வைக்கணும், ஒன்று மேலே ஒன்றா போட்டு ஒட்டிடக்கூடாது. இப்போ வந்து நம்ம வரமாவு இல்லாமல் இது வந்து தேய்ச்சிருக்கிறதுனால எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும்.
இப்போ நம்ம வந்து ரீஃபண்ட் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா பூரி மாதிரி நல்லா உப்பி வரும். இது ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரித்து நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். பாருங்கள் எப்படி நல்லா பொரிஞ்சு கலகலன்னு சவுண்டு வருது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து சீனி பாவு ஊற்றும் போது பழுத்து போகாமல் இருக்கும். அரை கிலோ மாவு எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து நாங்கள் நூறு கிராம் சீனி எடுத்து இந்த பாவு வந்து நல்லா காய்ச்சிக்கலாம். கம்பி பதம் வரட்டும். இப்போ கம்பி பதம் வந்து பதமாக இருக்கும்போது இதை சூட்டோடு இருக்கும்போதே நம்ம வந்து பொரித்து வச்சுருக்கிற இந்த இது மேலே இந்த மைதா மாவு பிஸ்கட் மேலே நம்ம ஊற்றிட்டு அப்படியே நல்லா குலுக்கி விட்டுறலாம். எல்லா பக்கட்டும் ஈவனாக வந்து இந்த இனிப்பு சீனியோடைய பாகு வந்து படுற மாதிரி நல்லா குலுக்கி விட்டுட்டோம்னாக்கா மேலே வந்து நல்ல இனிப்பு வந்து இருக்கும், உள்ளே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து சீனி பாவு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து நம்ம இன்னும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம வந்து இன்னொரு பிளேட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து இது சீக்கிரம் அந்த சீனி பாவு வந்து ட்ரை ஆகிடும். டக்குன்னு உதிரி உதிரியாக இருக்கும், ஒன்றோட ஒன்று நமக்கு ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும் பீசஸ்லாம். இப்போ இது எல்லாமே வந்து காஞ்சிருச்சு, ட்ரை ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா அந்த இனிப்பு எல்லாமே வந்து இதில் ஒட்டி நல்லா வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும் மேலே அந்த சீனியோடைய பாவு. இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெளிச்சத்தில் காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளே வந்து பருத்து போகாது, மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள் சீனி பாவு ஒட்டியிருக்கு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வே இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Thank you, bye, see you.